ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பள்ளம் தான். இதெல்லாம் ஒரு காலத்தில் சூழப்பட்டிருந்த பள்ளம். இருந்தவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்கும் புதுசாக தெரியாது. அந்த பள்ளத்தை உயர்த்தணும்னா எல்லா இடத்துலையும் மழைநீர் கால்வாய் போட்டு முடிச்சுட்டு மேலும் அந்த ஒரு அடிக்கு ஒன்றரை அடிக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கிறோம் என்ற காரணத்தினாலே மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு அந்த உதவியை செய்தார்கள். அது
சென்னை மேற்கு மாவட்டம் அண்ணா நகர் தெற்கு பகுதி இளைஞர் அணி சார்பில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா, நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசின் சாதனை விளக்கம், கழக தலைவர் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடு ஆகியவற்றை விளக்கக்கூடிய இந்த விளக்க தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி துணை அமைப்பாளர் அண்ணா நகர் தெற்கு பகுதி இளைஞர் அணி சிவ சிதம்பரம் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ், நூத்தி ஆறாவது வட்ட செயலாளர் நவீந்திரகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி என்கின்ற சுப்பிரமணி, இளைஞரணி பகுதி அமைப்பாளர் வெற்றி, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிவகுமார், கார்த்திக், மேகநாதன், கிஷோர்குமார், ஸ்ரீதர் உள்ளிட்டோரே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா நகர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆர்வீர் அண்ணன் எம் கே மோகன் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் நூற்றி ஐந்தாவது வட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் அதியமான் அவர்களே, நூற்றி ஐந்து ஆ வட்டத்தைச் சார்ந்த புன்னரங்கம் அவர்களே, நூற்றி ஆறாவது வட்டத்தைச் சார்ந்த மகேஷ் ராஜா அவர்களே, நூற்றி ஏழு ஆ வட்டத்தைச் சார்ந்த சிவா அவர்களே, நூற்றி ஏழாவது வட்டத்தைச் சார்ந்த கருணாநிதி அவர்களே, எனக்கு முன்பாக மிக சிறப்பாக பேசியுள்ள பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய கழக இளம் பேச்சாளர் தங்கை ரோஜா அவர்களே, நிகழ்ச்சிக்கு நன்றியுரை ஆற்றுவதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞரணி பகுதி துணை அமைப்பாளர் மு ஜெயராமன் அவர்களே, இளைஞரணி வட்ட துணை அமைப்பாளர் சரத்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் அந்த லாஸ்ட்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் உட்காருங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் கூட்டம் முடிஞ்சிடும், உட்காருங்க. கடைசியில நிக்கிற தம்பி தம்பி உட்கார வைங்கப்பா. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், நம்முடைய கழக தலைவர் ஓர் அணியில் தமிழ்நாடு என்கின்ற இந்த பரப்புரை கூட்டத்தை ஒருங்கிணைத்து தொடங்கி இன்றைக்கு அவர் இன்றைக்கு ஆழ்வார்பேட்டை பகுதியில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கை அந்த திட்டத்தை தொடங்கி இருக்கிறார். கழகத்தினுடைய இளம் தலைவர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இன்று மாலை உறுப்பினர் சேர்க்கையான அந்த ஓரணியில் தமிழ்நாடு அந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறார்.
தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டில் மிக வலிமையான கட்சியாக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறது என்று எல்லா நாளேடுகளும் ஊடகங்களும் கருத்து கணிப்பாளர்களும் எட்டு மாதங்களுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாவது முறையாக நம்முடைய கழகத் தலைவர் தளபதிதான் அமர்வார் என்று கூறிய பிறகும் ஓர் அணியில் தமிழ்நாட்டில் என்று ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஜாதி மத பேதமின்றி கட்சி பாகுபாடுகளின்றி இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கை பணி மட்டுமல்ல, எதிரிகளை தமிழ்நாட்டை வஞ்சிக்க துடிக்கக்கூடிய பாசிச சக்திகளை, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை, தமிழர்களுடைய முகத்தை சிதைக்க நினைக்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசினுடைய கயமைத்தனத்தை தோலுறுத்தி காட்டுவதற்கு ஓர் அணியில் திரள வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், தலைவர் கலைஞர் சொல்லுவாரு, கையையும் காலையும் கட்டிக்கிட்டு ஓடுன்னு ஓட்டப்பந்தயத்துல சொன்னா எப்படி ஓட முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பொறுப்பேற்ற பிறகு கையையும் காலையும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டினுடைய கைகளையும் கால்களையும் கட்டி போட்ட பிறகு ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முதலிடத்தில் வென்று காட்டியிருக்கக்கூடிய மாநிலமாக திராவிட மாடல் ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாடு கண்டுபிடிப்பதற்கு செய்திகள்லாம் பார்த்திருப்போம். ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது, நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு. அப்படி அந்த பொருட்களினுடைய வயதை கண்டுபிடிப்பதற்கு செய்யக்கூடிய கார்பன் டெஸ்ட், ஒரு பொருளை எடுத்தா அந்த பொருள் கண்டுபிடிப்பதற்கான அந்த டெஸ்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவாகுது. தமிழ்நாடு அரசு பத்து பொருட்களை தேர்வு செய்து ஒன்றிய அரசுக்கு அனுப்புது. மோடி அரசு ஒரு கோடி ரூபாய் அந்த பொருட்களுக்கு செலவு செய்வதற்கு வக்கில்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு மாதத்திற்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வாங்கிட்டு மீதி ஐந்து பொருட்கள் தான் எங்களால் தேர்வு செய்ய முடியும், ஐந்து பொருட்களுக்கு எங்கிட்ட பண்டு இல்லைன்னு சொல்லி ஐந்து பொருட்களை திருப்பி அனுப்புது. தம்பி இளைஞரணி இளைஞரணி கொஞ்சம் ஷால் அப்புறம் போட்டு கூடாதா? கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க பிரகாஷ், என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பத்து பொருட்களை அனுப்புது மோடி அரசுக்கு தமிழ்நாடு அரசு. ஆனா தமிழ்நாடு அரசு அனுப்பிய அந்த பத்து பொருட்கள்ல ஐந்து பொருட்களை நாங்க எங்களுக்கு பண்டு இல்லைன்னு சொல்லி ஐந்து பொருட்களை திருப்பி அனுப்புது. ஆனா அதே மோடி அரசு ராமாயண அருங்காட்சியகம் கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய், அவங்களுடைய கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபான்னு.
மறைக்காதீங்கன்னா, மறைச்சிடாதீங்கண்ணா.
நவுந்து போனா நவுறுண்ணா நீ நவுறு.
சொல்லுங்க.
நிக்க வச்சு
போங்கடா.
பாருங்க.
ஐயா.
வா முன்னாடி.
கிட்ட நிக்காதண்ணா, தள்ளி வாங்க. எல்லாருக்கும் முன்னாடி போனா கஷ்டம், எல்லாரும் யாரும் எடுக்க முடியாது.
கொஞ்சம் பின்னாடி வா.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்கண்ணா.
நானா கையண்ணா.
Okay okay okay.
ஆ ஓகேண்ணா,
ஓகேண்ணா, ஓகேண்ணா.